ஹாய் நண்பர்களே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு பெண்ணுமே வாழ்க்கையில் அடிபட்டுட்டு தனது வாழ்க்கையை வந்து இழந்ததுக்கப்புறம் வாழ்கிறதே தான் குழந்தைங்களுக்காக தான். அந்த மாதிரி தான் நான் யூடியூப்பில் எந்த ஒரு வீடியோ போட்டாலும் அதுக்கு பின்னாடி ஒரு பத்து ரூபாய் கிடைக்காதான், தான் குழந்தைங்கள நல்லா பார்த்துக்க முடியாதா அப்படின்ற ஏக்கத்தில் தான் எல்லா வீடியோக்களையுமே நான் உண்மையாலுமே போடுறேன். சில நேரங்களில் என் குடும்பத்துக்கு பல பிரச்சனை வருது. அதை உங்ககிட்ட சொல்லி நான் வந்து ஒரு முடிவு எடுத்துக்கிறேன். அதை நீங்கள் தப்பாகவும் தவறுதலாகவும் பேசுகிறீங்க. ஒரு லைக் போடுறதுக்கு ரொம்ப அலட்சியமாக பேசுகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரம் பேர் பார்த்தா தான் ரெண்டு ரூபா கிடைக்கும் ஒவ்வொரு வீடியோக்களுக்கும். இது யூடியூப் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை காலையில் நான் எப்படி குழந்தைங்கள வந்து ஸ்கூல் வந்து கிளப்புறேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு தனி பெண்ணாக ரெண்டு குழந்தைங்களுக்கு தேவையான சாப்பாடாக இருக்கட்டும், அவங்கள பராமரிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா தம்பி இடுப்பில் ஏறி உக்காந்துருவார் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அக்கா கிட்ட போனால் கூட பர உடனே வந்து சண்டை போட்டு ஏறி உக்காந்துருவான். அவனை தூக்கிக்கிட்டே தான் நான் ஒவ்வொரு வேலையும் செய்வேன். ஆல்ரெடி குழம்பு பார்த்தீங்கன்னா நான் காலையிலே செஞ்சுட்டேன். பாலுமே சிம்மில் வச்சுட்டு போயிருந்தேன். ஏன்னா எழுந்த உடனே பால் தான் ஃபஸ்ட்டு கேட்பானே. அப்படி இல்லைன்னா ஏதாவது கிளாஸை தூக்கிட்டு வந்து என் மேலே தூக்கி அடிக்க ஆரம்பிச்சிருவான். இவன் எப்படி தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கான், ரொம்ப அப்படியே துரு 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 துருன்னு இருக்கான். என்ன கிடைக்குதோ தூக்கி போட்டுருவான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு செகண்ட் நம்ம மிஸ் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எதனா ஒரு அந்த இடத்துல சிலுமிஷம் நடந்துடும். நமக்கும் ரொம்ப தலைவலியாக இருக்கும். ச்சே, அந்த ஒரு செகண்ட் நம்ம கவனமாக இல்லாமல் போயிட்டோமே, இப்போ நமக்கு பத்து வேலையாக ஆயிடுச்சே அப்படின்னு தோணும். இது எதனாலனா, இப்போ வந்து தாய்மார்கள் குழந்தைகளை மட்டும் வந்து கவனிக்கிறாங்க அப்படின்னும் போது கஷ்டமாக இருக்காது. அதுவுமே கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், இருந்தாலும் இருக்காது. இப்போ குடும்பத்துக்கு தேவையான பணத்தையும் சம்பாதிக்கணும், வீட்டு வேலையும் செய்யணும், குழந்தையும் பார்த்துக்கணும் அப்படின்னும் போது ஒவ்வொரு நாளுமே இதை நம்மளே தான் செய்யணும், வேறு யாருமே இல்லை அப்படின்னும் போது தான் ரொம்ப வலிக்கும். எனக்கெலாம் ரொம்பவே வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான்லாம் வந்து எனக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிடைக்காதா, நம்ம நிம்மதியாக இருக்க முடியுமா, சரி நம்ம உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் ரிலாக்ஸாக சாப்பிட முடியுமா அப்படிலாம் நான் ரொம்ப ஏங்கியிருக்கேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் நிறைய சமைக்கலாம் மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளாக சமைச்சி சாப்பிட்டுக்குவேன் எப்பயுமே. இப்போன்னு கிடையாது, நான் ஒரு கல்யாணம் பண்ணதுலேருந்தே அப்படி தான். காலையில் பார்த்தீங்கன்னா காஃபி போடலான்னு பார்த்தா காஃபி தூளும் இல்லை, டீ தூளும் இல்லை. சரி பாலையே குடிச்சிடலாம், சூடாக எதாவது குடித்தா தான் என்னால் வேலை செய்ய முடியும், இல்லைன்னா எனக்கு மயக்கமாக வந்துடும். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஜூஸ் எல்லாம் போட்டு குடிப்பேன், கேரட் ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ் அந்த மாதிரிலாம். ஸோ இப்போ இங்கே ஃப்ரிட்ஜ் இல்லாததால் காய்கறி தினசரி போய் வாங்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்குறீங்க, அப்படி என்ன தான் உன் பிள்ளைய வச்சுட்டு நீ வேலை பார்க்குறியோ வேலை பார்க்குறியோ அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று நைட்டு லைவில் கூட கேட்டிருந்தீங்க, என்னக்கா இவ்வளோ துணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தம்பி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பதினஞ்சு வாட்டிக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக பாத்ரூம் போய்க்கிட்டே இருப்பான். அது டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு டானிக் கொடுத்துருக்காங்க. இருந்தாலுமே எனி டைம் அவன் மேக்ஸிமம் பத்து பன்னெண்டு வாட்டி ஒரு நாளைக்கு ரெஸ்ட் ரூம் போய்கிட்டே இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். யூரின் நிறைய போகிறான், அதனாலே அவன் ஒல்லியாக இருக்கானா என்னன்னு எனக்கும் தெரியல. நான் என்னால் முடிஞ்ச எல்லா ஃபுட்டையும் கொடுத்து கொடுத்து பார்க்குறேன். இதெல்லாம் மல்லிகை சாமான் ஒரு நாள் கண்டிப்பாக நான் வந்து வீடியோ போடுற ஃப்ரெண்ட்ஸ், என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. தம்பிக்கு பார்த்திங்கன்னா பிஸ்கெட் இல்லை, நேற்று சாப்பிட்டு கொஞ்சம் பிஸ்கெட் வச்சுருந்தான். நான் மோஸ்ட்லி பிஸ்கெட் கூட நிறையா வாங்கிட்டு வர மாட்டேன். எதனால் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் சாப்பிட்ட உடனே சாப்பாடு ஒழுங்காக சாப்பிட மாட்டுறாங்க. அதனால் எனக்கு வேணும்னு ஒரே அழுகை. பாப்பாவும் ஒரு சைடு வந்து எனக்கு ஏதாவது இருந்தால் குடுமா குடுமான்னு காலையிலே கேட்டுட்டு இருந்தா. சரி எதுவுமே இல்லையா, நான் ஈவினிங் எதாவது வாங்கி கொடுக்குறேம்மா அப்படின்னு சொன்னேன். இவர் உடனே சாமி ரூமு திறந்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு விபூதி எடுத்து எடுத்து இட்டுப்பாரு. நான் பாலை குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். பாப்பா சோகமாக உட்காந்து காஃபியாவது போட்டு குடாம்மா, பிஸ்கெட்டாவது குடாம்மான்னு கேட்டுட்டு இருந்தா. சரிடா ஈவினிங் நான் கண்டிப்பாக வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ நான் இப்போ போனேன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு இவங்க ரெண்டு பேரையும் கிளப்பி கூட்டுக்கிட்டு போகணும். ஒரு ரெண்டு தெரு வரைக்கும் நான் நடந்து போய் தான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரணும். முன்னாடியே வாங்கிட்டு வந்து வச்சாலும் அதை பிச்சு அப்படியே கொட்டி நிறவிடுறாங்க. அர்ஜென்ட்டுக்கு சாப்பிட முடியல. இப்படி தான் ரெண்டு பேருமே பண்ணுறாங்க. ஸோ அவளுமே வந்து ஒரு மெச்சூரிட்டியாக ஏதாவது அம்மாவுக்கு ஒரு ஹெல்ப்பிங் பண்ணணும் அப்படின்னு இல்லை, தனியாக வந்ததுலேருந்து நான் அழுவுறதை பார்த்து பார்த்து அவளும் அப்படி ஆயிட்டாளா என்னன்னு தெரியல. தம்பி மட்டும் என் பால்லே கொஞ்சம் ஊற்ற சொல்லி கொஞ்சம் பிஸ்கெட்ஸ் இருந்துச்சு தூளாக, அதை வச்சு தொட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்போ எனக்கு பழைய ஞாபகம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மளிகை கடையில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நினச்சதை எடுத்து, நான் போனால் எங்கள் அக்கா கூப்பிட்டு போனாலும் எதுவும் மோஸ்ட்லி தரமாட்டாங்க. அவர் வந்து கூப்பிட்டு போனால் நிறைய எடுத்து கொடுப்பாரு. பிஸ்கெட்ஸ் நிறையா இருக்கும், அவங்களுக்கு பிடிச்ச பிஸ்கெட்டை எடுத்து பிள்ளைங்க சாப்பிடுமா. அது எனக்கு உடனே ஞாபகம் வந்துருச்சு. சரி எல்லாத்தையும் கடந்து வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே அமைதியாக விட்டுட்டேன். பாப்பாவை இதுக்கப்புறம் ஸ்கூல் கிளப்புறதுக்கு நான் படுவேன் பாருங்க, அழுதுருவேன் சில நேரத்துலலாம். அப்போ தான் என் முடியை பிச்சு நான் உனக்கு பேன் பார்க்குறேன்னு சொல்லி என்னைய பார்க்கறதுக்கு கொஞ்சம் பிச்சைக்காரி மாதிரி தான் இருக்கும், பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சரிங்களா. காலையில் எனக்கு பேனெல்லாம் பார்ப்பா, சில சில நல்ல விஷயம்லாம் பண்ணுவாள். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா எனக்கு பேன் பார்க்குறது. என் தலையில் பேன் இல்லடி சொன்னால் கூட நான் உனக்கு பேன் பார்க்குறேன் மம்மி, நான் எண்ணெய் வச்சு தலை வாடுறேன் மம்மி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாள். அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா குழம்பு முதல்ல செஞ்சுட்டேன் உருளைக்கிழங்கு போட்டு. அதுக்கப்புறமா வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தோசைனா வந்து பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு தோசை தான் சாப்பிடுவா. எதுக்கும் வந்து ஒரு அல்ப ஆசையில் ரெண்டு தோசை சுட்டு வைப்பேன். ஆனால் அந்த ஒரு தோசைக்கு ரொம்ப கெஞ்சணும். எப்படியோ குளிக்க வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டேன். குளிக்க வைக்க போனால் அங்கே ஒரு அலப்பறை பண்ணுறான் அஸ்வந்த். அஸ்வந்த் தான் யாரும் இல்லை, என் பையன் தான் ஃப்ரெண்ட்ஸ். வந்து உள்ளே என்னையும் குளிக்க வை குளிக்க வைன்னு ரொம்ப டென்ஷன் பண்ணுவான். பாப்பா காலைல மட்டும் தான் சாப்பிட்டு போவாள். மதியானத்துக்கு தட்டு பேக்கில் வச்சு அனுப்புறதில்ல, ஸ்கூல்லேயே சாப்பாடு வாங்கிக்குவா. வாட்டர் கேன்லாம் உடஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ், வேறு இல்லை. சரின்னு சொல்லி அதிலே நான் வந்து இது பண்ணிட்டேன். இந்த மாதம்தான் சேல்ரி வந்ததுக்கப்புறம் பசங்களுக்கு தேவையானது மெயினாக வாங்கணும். எல்லாமே விட்டுட்டு வந்துட்டேன்ல, சும்மா என்னென்ன கையில் கிடைக்குதோ அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி ட்ரெஸ்ஸஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப லூஸாக அப்படி தான் இருக்குது. அவன் ஒல்லியாயிட்டே போகிறானா இல்லை ட்ரெஸ் எல்லாம் வந்து ரொம்ப எலாஸ்டிக் விட்டு போதா என்னன்னு தெரியல. அப்புறம் பாப்பாவுக்கு ஸ்கூல் தலை எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யூனிஃபார்ம் வாங்கலை, வாங்கணும், வெளியே போக முடியல, அதனால் யூனிஃபார்ம் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல்லையுமே சரி பரவாயில்லம்மா, ஜூன் மாதத்துலேருந்து யூனிஃபார்ம் வந்து ஸ்கூல்லேயே தருவாங்க.
அதையே வாங்கி போட்டு அனுப்புங்கன்ட்டாங்க. மேடம் வந்து அப்புறம் கிளம்பியாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா டீச்சர் இருப்பாங்க, அவங்க கூப்பிட்டு போய் விட்டுருவாங்க. சில நேரம் பார்த்திங்கன்னா நான் கூப்பிட்டு போய் விடுவேன். ஸோ ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க நானும் தம்பி ஸ்கூலில் உட்காந்துருந்தது. பாப்பா ஒரு ட்ரெஸ் எடுக்கிறேன்னு சொல்லிவிட்டு மொத்த ட்ரெஸ்ஸையும் கலைச்சி வச்சுட்டு போயிடுவா ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பண்ணால் டெய்லியும் என்னால் அடுக்க முடியுமா? நானும் விட்டுறது அப்படியே அமைதியாக. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸ் தான். ஏன்க்கா கையில் வந்து பேங்கிள்ஸ் எதுவுமே போட மாட்டேறீங்கன்னு கேட்குறீங்க. பேங்கிள்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தேன், ஆனால் போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ட்ரெஸ்ஸஸே இவ்வளோ தான், போட்ட ட்ரெஸ்ஸே போட்டிருக்கேன், உன்னைய பார்த்தா பிச்சைக்காரி மாதிரி நடிக்கிற இப்படிலாம் கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாது. ஸோ தம்பிக்குமே வந்து ட்ரெஸ்ஸஸ் எதுவுமே மோஸ்ட்லி இவ்வளோ தான் எடுத்து வந்தேன், நிறைய கொண்டு வரல. இதெல்லாம் என்னோடய சர்டிஃபிகேட்ஸ். இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு நாலஞ்சு புடவை அவர் எடுத்து கொடுத்தது, அதனால் எனக்கு கட்ட பிடிக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாரீஸ் வந்து நான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? முத்துநாதன் தோழி வீட்டுக்கு நான் போயிட்டு வந்தேன். ஸோ அவங்க எனக்காக கட்டிக்க சொல்லி நிறைய புடவை கொடுத்தாங்க, அதெல்லாம் தான் இருக்குது. நிறைய ரீல்ஸ் கூட பண்ணி போட்டிருப்பேன். ஸோ இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா நான் வந்து கொஞ்சம் கட்டி டீசெண்டாக வீடியோஸ் போடுவேன். அதை விட இன்னொரு பெரிய பிரச்சனை என்னென்னா, என்னுடைய ஸ்டாண்டை உடச்சி தனியாக எடுத்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய பையன். அதனாலே வந்து ரீல்ஸ் ஏன்க்கா இப்போலாம் சோகமாக எப்போ பார்த்தாலும் ஒரு மியூசிக்கை போட்டு போட்டு பண்ணுறீங்கன்னு பாருங்கள். ஸ்டாண்ட் வந்து தலைகீழ உடச்சி அந்த முன்னாடி ஒயிட் ஒயிட்டாக லைட் எரியும் பார்த்தீங்களா, அது தனியாக வந்து செப்ரேட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த மாதிரி உடச்சி எடுத்துட்டான். நான் என்ன பண்ணுறது? இதனால தான் வந்து நான் ரீல்ஸ் பண்ண முடியலை. ஏன்னா வேறு எங்கேயும் வச்சு பண்ணுறதுக்கு வாட்டம் வரல. இது இருந்துச்சு, அதனால் ஃபஸ்ட்டு நான் பண்ணேன். இப்போ இது உடஞ்சி போச்சு, எல்லாமே போச்சு ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வர மாட்டுது. பசங்க பண்ணுற சேட்டையும் அவங்கள மெயின்டைன் பண்ணிக்கின்னு அப்படியே ஏதோ ஒன்று சமைச்சோமா சாப்பிட்டோமா அப்படின்ற மாதிரியே எனக்கு வந்து லைஃப் போயிடுது. பாருங்கள் என்னோடய கையே உள்ளே போகுது. ஸோ இவ்வளோ தான் வந்து மேக்கப் பொருள்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. பாப்பாவுக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பேண்டெல்லாம் வச்சுருப்பேன், அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவா. அதுக்கப்புறம் ஒரு பவுடர் இருக்கும், அவ்வளோதான். தலைக்காணியெல்லாம் எங்கே இருக்குதுன்னு அடிக்கடி நம்ம தேடணும். ஏன்னா தம்பி வந்து இந்த மாதிரி அங்கே இங்கே தூக்கி போட்டு வச்சுருப்பாரு, அதெல்லாம் போய் எடுத்துகிட்டு வரணும். கொஞ்சம் பொம்மைலாம் இருந்துச்சு, அதெல்லாம் போட்டு என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு மேலே எடுத்து போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்பீக்கர் தான் நான் வந்து விற்கலான் இருக்கேன். இங்கே நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டென் தௌசண்ட்க்கு வாங்கினேன். மேக்ஸிமம் எனக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிடைச்சா கூட நான் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் என் பையன் எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் என் வயிற்று மேலே தான் படுத்து தூங்குறானே, தலைக்காணியில் தூங்கவே மாட்றான். இதனாலே மோஸ்ட்லி எனக்கு வயிறு வலிக்குது. ஸோ இதுக்கு எல்லா குழந்தையும் இப்படி தான் பண்ணுமா, இல்லை இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு விளாகில் நான் உங்களை பார்க்குறேன். Bye friends.